மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை காலநிலை மாற்றம், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை மற்றும் காலநிலை மாற்றம் தேசிய பசுமை படை பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான இயற்கையோடு இணைந்த தேவையற்ற பொருட்களிலிருந்து மதிப்பு கூட்டு கலைப்பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி எருமாடு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் நடந்தது. பள்ளி தலைமை ஆசிரியர் சீஜா PS வரவேற்று பேசுகையில், ஸ்வச் பாரத் விருது பெற்ற பள்ளியில் நடைபெறும் பயிற்சி பட்டறை தேவையற்ற பொருட்களிலிருந்து மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிப்பு பயிற்சி மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்றார். சிறப்பு விருந்தினராக மேஜர் மோகன்தாஸ் மற்றும் அனீஃபா ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் நல்ல ஆசிரியர் விருதாளர் பேசுகையில், இயற்கை மீது மனிதர்கள் தொடுக்கும் யுத்தம்தான் மிகவும் ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்துவதாக உள்ளது என்று கூறினார். மாணவர்களுக்கு இயற்கையோடு இணைந்த இது போன்ற பயிற்சிகள் அவசியம் தேவை என்றும் கூறினார். இந்நிகழ்வில் 50க்கும் மேற்பட்ட தேவையற்ற பொருட்களிலிருந்து மதிப்பு கூட்டு பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. கலைப்பொருட்கள் பயிற்சியாளர் we. Sangeetha அவர்கள் காகிதங்கள், விதைகள், கொட்டாங்குச்சி, மூங்கில், பாசிகள், சிற்பிகள், முட்டை ஓடுகள், மண்சட்டி, ஓலைகள், காய்ந்த மலர்கள், இலைகள், கூழாங்கற்கள், பறவைகளின் சிறகுகள், குன்றுமணி, பிஸ்தா ஓடுகள், வால்நட் ஓடுகள் போன்ற 100க்கும் மேற்பட்ட தேவையற்ற பொருட்களிலிருந்து அழகு பொருட்கள் தயாரிப்பு குறித்து பயிற்சி அளித்து காட்சிப்படுத்தி மாணவர்களுக்கு விளக்கமளித்தார். மாணவர்களின் சந்தேகங்களுக்கும் அந்த தயாரிப்பை குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. மாணவர்கள் இயற்கை பாதுகாப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் வீட்டிலிருந்தே பழங்குடியின மக்களின் பாரம்பரிய வாழ்க்கை முறைகளை சார்ந்த கைவினைப் பொருட்கள் தயாரித்து சுற்றுலா தலங்களில் காட்சிப்படுத்தி வருமானம் ஈட்டுவதற்கு மாணவர்கள் மற்றவர்களையும் தொழில் முனைவோர்களாக மாற்ற வேண்டும். கைவினைப் பொருட்கள் தயாரிப்பது சிறப்பான பொழுதுபோக்கு மட்டுமல்ல, மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செயல் என்றும் குறிப்பிட்டார். தேசிய பசுமைப்படை பொறுப்பாசிரியர் ஸ்ரீலதா நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை செய்திருந்தது.
അതിനെ രക്ഷിക്കുകയും ചെയ്യണമെന്നൊക്കെ ഇവർ നല്ല ക്ലാസ് ഒക്കെ എടുത്തു തന്നു. പിന്നെ ഓരോരുത്തർക്കും മനസ്സിലാവുന്ന രീതിയിൽ മലയാളത്തിലും തമിഴിലും ഒക്കെ നല്ല നല്ല ക്ലാസ്സസ് ആയിരുന്നു. ഓരോന്നിനെ കുറിച്ചും പറഞ്ഞു തന്നു. നമ്മൾ വീട്ടിൽ വേസ്റ്റ് ചെയ്യുന്ന ഓരോ കാര്യത്തിനെ കുറിച്ചും. ഞങ്ങളുടെ വീട്ടിൽ കുറേ ചിരട്ടയുണ്ട്, വെറുതെ വെറുതെ കളയാണ്. അതിനെക്കുറിച്ചൊക്കെ അത് ഇപ്പോൾ അതിനെ ഉപയോഗിച്ച് എന്തെങ്കിലും ചെയ്യാൻ പറ്റുമെന്ന് ഞാൻ അറിയുന്നത്. അതുകൊണ്ട് എനിക്ക് ഈ ക്ലാസ് ഭയങ്കര ഭയങ്കര യൂസ്ഫുൾ ആണ്. കാരണം ഞങ്ങളുടെ വീട്ടിൽ കുറേ പ്ലാസ്റ്റിക് ഉണ്ട്, കുറേ ന്യൂസ് പേപ്പർ ഉണ്ട്, കുറേ ചിരട്ടയുണ്ട്, വെറുതെ കളയാണ്. അപ്പോൾ ഞങ്ങൾക്ക് അത് ഇങ്ങനെയൊക്കെ അറിയുമ്പോൾ എൻ്റെ വീട്ടിലെ ഷെൽഫിലും ഇങ്ങനത്തെ കുറേ ഉണ്ടാവുമെന്ന് എനിക്ക് തോന്നുന്നു. കാരണം എനിക്ക് ഓരോന്നും ഇഷ്ടപ്പെട്ടു. ഇവിടെ കാണിച്ചെന്ന് ഓരോന്നും ഞാൻ യൂട്യൂബിലൊക്കെ കാണും, പക്ഷെ എനിക്ക് ചെയ്യാൻ തോന്നാറില്ല. പക്ഷെ ഇവിടെ നിങ്ങൾ പറഞ്ഞ ഓരോ കാര്യങ്ങളും എനിക്ക് ഭയങ്കര ഇഷ്ടപ്പെട്ടു. ഞാൻ എന്തായാലും ഇത് ചെയ്യും. നിങ്ങൾ ഓരോരുത്തരും ചെയ്യണമെന്ന് എനിക്ക് ആഗ്രഹമുണ്ട്. Thank you. നിങ്ങൾ ഓരോരുത്തരും കാരണം എനിക്കൊരു ഇൻട്രസ്റ്റ് വന്നു. Thank you, thank you so much.
Sir, major மோகன் சார், சங்கீதா மேடம், நம்மளுடைய அனிபா மாஸ்டர், இந்த மண்ணின் மைந்தர் அனிபா மாஸ்டர் அவர்கள், நமது எச்எம், அனைத்து ஆசிரியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில மிக பொறுமையாக இருந்து அருமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் எல்லா சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் எனது நன்றியினை உரித்தாக்குகிறேன் கூறிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பிற்கு.
ഇനി വരുന്നൊരു തലമുറയ്ക്ക് ഇവിടെ വാസം സാധ്യമോ? മലിനമായ ജലാശയം മതിമലിനമായൊരു ഭൂമിയും, മലിനമായ ജലാശയം മതിമലിനമായൊരു ഭൂമിയും. ഇനി വരുന്നൊരു തലമുറയ്ക്ക് ഇവിടെ വാസം സാധ്യമോ? ഇനി വരുന്നൊരു തലമുറയ്ക്ക് ഇവിടെ വാസം സാധ്യമോ? തപസ്സിലാണിന്നിവിടെയെല്ലാ മലകളും, ദാഹനീരിന് നാവു നീട്ടി വരണ്ട സർവ പുഴകളും. കാറ്റുകൂടും നീർപ്പരപ്പിൻ കാത്തു നിൽക്കും നാളുകൾ. ഇവിടെ എന്നെൻ പിറവിയെന്നു വിത്തുകൾ തൻ മന്ത്രണം. ഇനി വരുന്നൊരു തലമുറയ്ക്ക് ഇവിടെ വാസം സാധ്യമോ? ഇനി വരുന്നൊരു തലമുറയ്ക്ക് ഇവിടെ വാസം സാധ്യമോ?